நடிகர் விஜயகுமார் அவர்களுடைய பேத்தி தியா அவர்களுடைய திருமணம் இன்றைய தினம் சென்னையில் நடைபெற்றிருக்கு. சூப்பர் ஸ்டார் rajinikanth நேரில் அங்கே போய் மணமக்களை வாழ்த்திருக்காங்க. சூப்பர் ஸ்டாருடைய அந்த வருகை அப்படிங்கிறது அங்கே அந்த நிகழ்வை இன்னமும் கூடுதல் ஸ்பெஷலாக வந்து மாற்றிருக்கு. தியா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜயகுமார் அவர்களுடைய மகளாகிய அனிதா விஜயகுமார் அவர்களுடைய டாட்டர். இந்த நிகழ்வில் விஜயகுமார் அவர்களுடைய நான்கு மகள்கள், அதுமாதிரி விஜயகுமார் அவர்களுடைய மகன் அருண் விஜய் அவர்கள், அதுமாதிரி அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த நிகழ்வில் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய அந்த அரைவல் அப்படிங்கிறது இந்த வெட்டிங்கில் இந்த வெட்டிங் நிகழ்ச்சியே வந்து மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக வந்து மாற்றிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும், அதுமாதிரி எல்லா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து மீட் பண்ணி அவங்களுக்கும் வந்து விஷ் பண்ணாங்க. அதுமாதிரி தியா அவர்கள் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கக்கூடிய மணமகன் அவருடைய பேர் வந்து டிலன் அப்படின்னு. இன்றைய நாள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சென்னையில் ஒரு ப்ளஷ் ஹோட்டலில் வந்து இந்த திருமணம் வந்து நடைபெற்றிருக்கு. அது மாதிரி சூப்பர் ஸ்டார் அந்த வெட்டிங் வென்யூக்கு வந்தவுடனேவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் எல்லாருமே தங்களுடைய ஆரவாரத்தை வந்து எழுப்ப ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்கள் தியா அவர்களுக்கும் திலன் அவர்களுக்கும் தங்களுடைய வந்து விஷஸையே வந்து தெரிவிச்சிருக்காரு அவங்களுடைய இல்லறம் சிறப்பதற்கு. அது மாதிரி சூப்பர் ஸ்டாரும் விஜயகுமார் அவர்களும் கிட்டத்தட்ட நாலஞ்சு டெக்கேட்ஸாக நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது ஆண்டு கால நட்பு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஏன்னா சூப்பர் ஸ்டார் வந்து விஜயகுமார் அவர்கள் ஹீரோவாக நடித்த படத்தில் ஆரம்பத்தில் செகண்ட் ஹீரோவாலாம் வந்து நடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டார் திரையுலகத்துக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகுமார் அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு சீனியர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய நிறையா படங்கள்லையுமே பின்னாட்களில் வந்து பார்த்திங்கன்னா விஜயகுமார் அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்காரு. அது மாதிரி நிறையா கேரக்டர் ரோல்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அப்பாவாக பண்ணியிருக்காரு, அது மாதிரி மாமனாராக வந்து பண்ணியிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட கேரக்டர் ரோல்ஸ் வந்து விஜயகுமார் அவர்களும் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் விஜயகுமார் அவர்கள் அப்படிங்கிற எல்லாருக்குமே வந்து தெரியும். விஜயகுமார் அவர்களுடைய கிராண்ட் டேட்டருக்கு வந்து திருமணம் வந்து நடைபெற்றிருக்கு சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹோட்டலில். சூப்பர் ஸ்டாருடைய அந்த வருகை அப்படிங்கிறது நிச்சயமாக விஜயகுமார் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சூப்பர் ஸ்டாரை பார்த்த உடனே அவர்கள் வந்து வரவேற்ற விதம் அப்படிங்கிறது ஒரு தனியான ஒரு வரவேற்பு. அது அப்படி ஒரு மகிழ்ச்சியோட ஒரு வரவேற்பை வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கொடுத்தாங்க. சூப்பர் ஸ்டாரை பார்த்த உடனே விஜயகுமார் அவர்களும் வந்து கட்டி தழுவி தன்னுடைய அந்த மகிழ்ச்சியை, தன்னுடைய அந்த நட்பை வந்து பரிமாறிக்கிட்டார். சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வுக்கு தான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டார் அப்படின்னா என்ன வேலையாக இருந்தாலுமே சரி அந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக rajinikanth அவர்கள் வந்துருவாங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் விஜயகுமார் அவர்களுடைய வீட்டு திருமணம்னா சொல்லவா வேணும். நான் அவ்வளோ ஆண்டு கால நண்பர்கள் அவர்கள் ரெண்டு பேருமே அப்படிங்கிறப்போ நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் வருவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா அன்றைக்கே வந்து நேர்லேயே போய் விஜயகுமார் அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய இல்லத்தில் வந்து அந்த இன்விடேஷன்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்போவே நமக்கு தெரிஞ்சிச்சு சூப்பர் ஸ்டார் நிச்சயமாக வருவார் அப்படின்னு. அது மாதிரி நம்ம நினச்ச மாதிரியே rajinikanth அவர்களுடைய ப்ரெசன்ஸ் ரொம்ப சூப்பராக அந்த நிகழ்வில் வந்து இன்றைய தினம் வந்து அமைஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் சூப்பர் ஸ்டார் அந்த நிகழ்வுக்கு நேரில் வந்து கலந்துக்கிட்டு எல்லாரையும் மணமக்களை வாழ்த்தி எல்லாருக்கும் வந்து விஷ் பண்ணியிருக்கிறது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.